Kadavul Parvai Tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருவக்ரபெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. குரு வக்ர பெயர்ச்சி ஆரம்பம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார் குரு பகவான். எனவே இந்த குரு வக்ர பெயர்ச்சியானது எந்தெந்த ராசிக்கு சாதகமாக இருக்கும், எந்தெந்த ராசிக்கு பாதகமாக இருக்கும் என்று இந்த பதிவின் மூலம் பார்ப்போம். இந்த வக்ர பெயர்ச்சியானது மேச ராசிக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எடுக்கும் எந்த செயலிலும் குழப்பம் இல்லாமலும் தடுமாறாமலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்த பிறகுதான் செயலில் இறங்கணுங்க. திருமணம் சார்ந்த விஷயத்தில் முடிவு எடுக்கும் பட்சத்தில் அவசர அவசரமாக முடிவு எடுக்காமல் நன்கு ஆற அமர யோசித்து பதட்டப்படாமல் முடிவு எடுக்க வேண்டிய நேரங்க. கடன் வாங்க நினைத்தாலும் நன்றாக யோசித்த பின்னரே வாங்க வேண்டும். இல்லையெனில் உங்களை தர்ம சங்கடமான சூழ்நிலைக்கு தள்ளிவிடும். இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலத்தில் குழந்தை இல்லாதவர்களுக்கும் மற்றும் இரண்டாவது குழந்தை வேணும் என்பவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. இந்த வக்ர காலத்தில் உங்கள் வீடு கட்டும் வேலையை தொடங்க சாதகமான நேரந்தாங்க. நீங்கள் தொழில் தொடங்க நல்ல தருணங்க. மற்றவர்களிடம் பேசும் பொழுது பேச்சில் கவனம் தேவைங்க. அதேபோல் குடும்ப விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாதுங்க. இந்த நேரம் குடும்பத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை குறைவாக இருக்குங்க. நீங்கள் மற்றவர்களிடம் பணம் கொடுக்கவும் கூடாது, பணம் வாங்கவும் கூடாதுங்க. மேற்படிப்பிற்கு வெளிநாடு சென்று படிக்க இது மகத்தான நேரங்க. உங்கள் குடும்பத்தில் உள்ள நபர்களிடம் கோபப்படாமல் அனுசரித்து செல்ல வேண்டிய காலம். வேகத்திலும் ஒரு விவேகத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய காலம் இந்த வக்ர பெயர்ச்சி காலங்க. இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலத்தில் மேசராசிக்காரர்களுக்கு பணவரவு சற்று தாராளமாக இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை செய்பவர்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் கை நிறைய சம்பளம் கிடைக்கும். வேலையில் இடமாற்றத்துடன் கூடிய பதவி உயர்வு கிடைக்கும். வியாழக்கிழமைகளில் சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வணங்கி வந்தால் வாழ்க்கையில் பல வெற்றிகளை பெறுவீர்கள். இதுவரை இருந்து வந்த நோய் தொந்தரவுகள் நீங்க தகுந்த மருத்துவரை பார்க்கும் சூழ்நிலைகள் உண்டாகி நோய் நிவர்த்தி ஏற்படும். இந்த வக்ர பெயர்ச்சி காலத்தில் ஏதேனும் ஒரு அனாதை ஆசிரமத்திற்கோ அல்லது ஊனமுற்றோர் ஆசிரமத்திற்கோ சென்று அங்குள்ளவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளையோ அல்லது அன்னதானமோ அல்லது வஸ்திர தானமோ செய்தால் உங்கள் வாழ்வில் பல முன்னேற்றங்களை காண்பீர்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய நபர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நேயர்களே.